ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்றைக்கு நாங்கள் ஆன்மீகம் சம்மந்தமான பதிவில் பார்த்தீங்கன்னு சொன்னால் காரிய சித்தி அளிக்கும் தீபத்தை பற்றி பார்க்கலாம் வாங்க. தீபம் பார்த்தீங்கன்னா இருளை நீக்கக்கூடியதா. விநாயகர் தடைகளை நீக்குபவர். விநாயகருக்கு தீபமேற்றி வழிபட்டோம்னு சொன்னால் நமது எண்ணங்கள் யாவும் நிறைவேறும், காரிய சித்தி கிட்டும். விநாயகருக்கு உகந்த திதி சதுஷ்டியாகவும் இருக்கிறது. அதிலேயும் தேய்பிறையில் வரக்கூடிய சதுஷ்டி திதி வந்து சங்கடகர சதுஷ்டியாகவும், சங்கட என்றால் வந்து துன்பம், கர என்றால் நீக்குதல், துன்பங்களை நீக்கி இன்பம் அளிக்கும் திதியான சங்கடகர சதுஷ்டியில தான் எவ்வாறு தீபம் ஏற்றி வழிபாடு செய்யலாம்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. எளிமையான வழிபாட்டுக்கு ஏராளமான பலன்களை வந்து அளிப்பவர்னா விநாயகர் தான். அவரை வந்து மஞ்சளில் பிடித்தும் வழிபாடு செய்யலாம், களிமண்ணில் பிடித்தும் வழிபாடு செய்யலாம். சதுஷ்டி தினம் அன்று காலையில் எழுந்து குளித்து முடித்ததுக்கு பிறகு தூய ஆடைகளை அணிஞ்சு கொள்ளுங்கள். பூஜை அறையில் விநாயகர் திருவுருவ படம் அல்லது விக்கிரகம் வைத்து கொள்ளுங்கள். விநாயகருக்கு பிடித்தமான பூ எருக்கம் பூவாக இருக்கிறதா. எனவே அன்றைக்கு வந்து எருக்க மாலை கிடைத்தால் வாங்கி விநாயகருக்கு சாற்றலாம். அருகம்புல்லும் சாற்ற மறந்து விடாதீர்கள். ஒரு நல்ல எருக்க இலை ஒன்றை பறித்து கொள்ளுங்கள். அது பழுதில்லாமல் இருக்கணும். அதனை நன்றாக மஞ்சள் கலந்த நீரால் சுத்தம் செய்து கொள்ளுங்கள். இரண்டு அகல் விளக்கு எடுத்து கொள்ளுங்கள். அதில் வந்து பசு நெய்யை ஊற்றி திரி போட்டு கொள்ளுங்கள். உங்கள் வேண்டுதலை மனதார கூறி அந்த இரண்டு தீபங்களையும் ஏற்றுங்கள். தீபம் வந்து விநாயகரை பார்த்த வண்ணம் இருக்கணும். விநாயகர் காயத்ரி, விநாயகர் மூல மந்திரம், விநாயகர் போற்றி, விநாயகர் அகவல் அல்லது விநாயகருக்கு வந்து உரிய பாடல்களை பாடி விநாயகருக்கு நெய்வேத்தியம் செய்து தூப தீப ஆராதனைகள் காட்டி உங்கள் பிரார்த்தனையை நிறைவு செய்து கொள்ளுங்கள். இந்த தீபத்தை ஒவ்வொரு மாதமும் ஏற்றலாம். அதிலேயும் குறிப்பாக விநாயகர் பெருமானுக்கு உகந்த திதியான சதுஷ்டி திதி அன்று ஏற்றுவது மிகவும் சிறப்பு. வளர்ப்புறை சதுஷ்டியாக இருந்தாலும் ஏற்றலாம், தேய்புறை சதுஷ்டியாக இருந்தாலும் ஏற்றலாம். இப்படி வந்து நீங்கள் தொடர்ந்து தீபம் ஏற்றி வந்தீங்கன்னா உங்கள் முயற்சிகளில் ஏற்படும் தடைகள் யாவும் நீங்கி உங்கள் செயல்களில் வெற்றி பெறுவீர்கள். நீங்கள் நினைத்ததை நினைத்த வண்ணம் அடையலாம். உங்கள் காரியங்கள் யாவற்றிலும் சித்தி கிட்டும். இன்றைய ஆன்மீகம் சார்ந்த பதிவு உங்களுக்கு வந்து பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும்னு சொல்லி நான் நம்புகிறேன். இதே மாதிரி மற்றும் ஒரு ஆன்மீகம் சார்ந்த பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.